போயிட்டாரு. மயக்கம் போட்டு விழுந்த சாமுவேல் மோரிஸ் அப்படி கண் திறந்து பார்த்தான். சுயநினைவு வந்துச்சு. அடிச்ச அடியை யோசிச்சு பார்த்தான். அப்பா எதுக்கு இதை அனுமதிக்கிறாங்க வாழ்க்கையில? அவன் ஒண்ணுமே முறுமுறுக்கலை. சரின்னு சொல்லிட்டு ஒரு வாளியில துணி எடுத்து அப்படியே அந்த அறைகளை சுத்தம் படுத்திட்டே இருந்தான். வெளியே போன கேப்டன் உள்ள வந்தாரு. உள்ள வந்துட்டு அப்படி பார்த்தாரு. அவருக்கு பெரிய அதிர்ச்சி. என்னடா இந்த பையனை ஓங்கி அடிச்சு மயக்கம் போட்டு விழுந்துட்டான், அது கொஞ்சமும் தெரியாம தன்னோட வேலை செஞ்சுட்டு இருக்கிறானே, இந்த பையனுக்குள்ள ஏதோ ஒரு மாறுதல் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கேப்டன் அப்படியே யோசிச்சாரு. இந்த பையனுக்குள்ள என்ன இருக்குது யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது சாமுவேல் மோரிஸ் மெதுவா அந்த கேப்டன் கேட்டான், ஐயா நம்ம ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணுவோமா? உங்களுக்கு இயேசுவை பத்தி தெரியுமா? கேப்டனுக்கு அந்த கேள்விகள் பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. கேப்டன் சொன்னாரு, ஆமா நான் சண்டே ஸ்கூல்ல இயேசுவை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், அதுக்கப்புறம் அவரை ரொம்ப நான் அறியலை, நம்ம ஜெபம் பண்ணலாமா ஐயா சொல்லிட்டு சாமுவேல்